வணக்கம். மதுரையில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் கனிம வளம் எடுப்பதற்கு மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, அவங்க வாழ்ற இடத்துல வாழ விடாம நீங்க இருந்து போயிடுறா, நாங்கெல்லாம் வந்து கனிம வளத்தை எடுக்கணும், மண்ணை நோண்டணும் அப்படின்னாக்க எங்க போய் வாழ்வான் அவன்? உலகத்துக்கே சோறு தாண்டா ரொம்ப முக்கியம். சோறை தவிர வேற என்ன வேணும்? நீ இங்க உள்ள கனிம வளத்தை மற்ற நாடுகள்ல இருந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம் நம்ம தேவைக்கு, அவனுடைய தேவைக்கு இங்கேருந்து உணவை உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி செய்யலாம். நீ அதை விட்டுட்டு வந்து இங்க உள்ள கனிம வளத்தை நான் எடுக்கிறேன், நாடு வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை எல்லாம் வந்து போக சொன்னா எங்க போவான் மக்கள்? எங்க போய் வாழ்வான்? முதல்ல மனிதனை வாழ்ற இடத்துல தானே வாழ விடணும். அப்ப மக்கள் வந்து ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். நீங்க திருப்பி இங்க தவறுகள் எப்படி எதுக்கு வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி தவறுகள் நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து திமுக ஆட்சி காலத்துலதான் இது நடக்குது, அப்ப அதிமுக வர வைப்போம். அப்ப அதிமுக காலத்துல ஒரு பிரச்சனை நடந்தா திரும்பி திமுக, இந்த ரெண்டு கட்சிகளையுமே மாறி மாறி வர விட்டனாலதான் வந்து பிரச்சனைகள் எப்பவுமே தீராம பிரச்சனைகள் மேலும் மேலும் வளருது. அப்ப வந்து பிஜேபி வந்து சரியாயிருமா, காங்கிரஸ் வந்தா சரியாயிருக்குமா? இந்த நாலு கட்சிகளுமே வந்து திட்டமிட்டு இது போல திட்டங்களை வந்து கொண்டு வரனாலதான் இந்த பிரச்சனைகள் வந்து மேலும் மேலும் அதிகரிக்குது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி இது நாலு கட்சிகளுமே ஒண்ணுதான். இது யாருக்குமே இந்த பொருளாதாரத்தை குறித்து தெரியவே தெரியாது உண்மையிலேயே சொல்ல போனா. ஆனா நாடு வளர்ந்துருச்சு, நாடு வளர்ந்துருச்சும்பாங்க. என்ன நாடு வளர்ந்துருச்சு? சிங்கப்பூர் சின்ன நாடு, அந்த நாடு ₹1, நம்ம நாடுக்கு 67 ரூபா சமம். நம்மளை விட 66 ரூபா பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கு. இது யாராச்சும் பேசுவாங்களா? முதல்ல ஒவ்வொரு நாட்டோட பணத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். பொருளாதார வளர்ச்சி என்ன, வியாபார வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத தயவு செய்து மக்கள் வந்து உணர்ந்து மாற்று கட்சிக்கு நாம் தமிழர் போல ஒரு பொருளாதாரம் பேசக்கூடிய, இந்த மண்ணின் வளங்களை குறித்து பேசக்கூடியதை இளைஞர்களும் படித்தவங்களும் கவனிச்சு மாற்று கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். அது வரையும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தீரவே தீராது. இவங்க வந்தாலும் இதே தான் நடக்கும், அதிமுக வந்தாலும் இதான் நடக்கும், திமுக வந்தாலும் இதான் நடக்கும். ஏன்னா மேல பிஜேபி காங்கிரஸ் தான் ஆட்சி ஆளுது. அவங்க சொல்றதை இவங்க கேட்க முடியும், எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா இவங்க வந்து இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமே வந்து புரியாம ஒரு எல்லா திட்டத்தையும் செயல்படுத்திட்டாங்க அதிமுக, திமுக. அப்ப இது வந்து அவர்களால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நாடு இன்னைக்கு அவ்வளோ லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு, எப்படி அடைப்பாங்க? அப்ப பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக தான் இவர்களால செயல்பட முடியும். மக்கள் சிந்திச்சு சரியான தலைவனுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு கொண்டு வர்ற வரையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.